Madam வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு சரஸ்வதி பூஜை. கல்வியில நல்ல மேன்மை அடையணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
நமக்கு எப்பவுமே ஞானம் இருக்கணும். நீங்கள் என்ன வேலை வேணாலும் பார்க்கலாம். கல்வி நம்ம ஸ்கூலில் போய் படிக்கணும், ஒரு பெரிய ஆளாக இருக்கணும் அப்படிங்கிறதும் இல்லை. பட் ஒரு மனிதனுக்கு வந்து அவனுக்கு ஞானம் வர வேண்டும். அந்த ஞானபிரான் யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஞானபிரான்னு சொல்கிறது வந்து லக்ஷ்மி வராகரை தான். நமக்கு வந்து ஞானம் வேணும். அதனால இந்த ஞானத்தை வந்து ஆதி வராகர்னு சொல்லுவோம். திருப்பதி கஷேத்திரம் கூட வந்து பார்த்தீங்கன்னா வராக கஷேத்திரம்னு சொல்கிறது தான். ஸோ இந்த ஆதி வராகரின் அவர் வந்து பூமி பிராட்டியாரை மடி மேலேயே வச்சுக்கிறார். பூமி பிராட்டியார் தான் வந்து வேதங்களை வந்து அசுரன் வந்து பிடிங்கின்னு போய் ஒளிச்சு வச்சிடறான். ஸோ வராகருக்கு ஒரு அசுரன் மைந்தனாக பிறந்து அந்த மைந்தனை வதம் பண்ணவர் ஹயக்ரீவர். படிப்பு அப்படின்னாலே ஹயக்ரீவர் தான். அண்ட் ஹயக்ரீவரை எப்படி உபாசனை பண்ணணும் அப்படின்னா, சரஸ்வதி தேவிக்குமே அந்த வேத புத்தகங்களை கொடுத்தவரும் ஹயக்ரீவர் தான். அதனால நம்ம முதல்ல ஒரு கல்வி அப்படிங்கிறச்சே ஆதிவராகரை நாம முதல்ல வந்து மனசுல பிரார்த்தனை பண்ணிட்டு அப்புறம் ஹயக்ரீவர், நம்மளுடைய சாரதாம்பா சரஸ்வதி தேவியை வணங்குறோம். ஒரு சரஸ்வதி பூஜையோ ஒரு விஜயதசமியோ இல்லை இந்த நவராத்திரியினுடைய 9 நாள்லையுமே கல்வி, வீரம், நமக்கு வந்து ஐஸ்வர்யம், இந்த மூன்றும் தான். கல்வி, செல்வம், வீரம், இந்த மூணத்துக்கும் துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதியை நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இந்த சரஸ்வதி பூஜை அன்னைக்கு நம்ம வந்து பூஜை பண்ணும் பொழுது ஃபஸ்ட்டு ஞானபிரானான ஆதிவராகரை பிரார்த்தனை பண்ணி, அந்த பூமி பிராட்டியாராக தானே அவ தான் நமக்கு எல்லாமே. அதனால் அதுக்கப்புறம் அந்த வேதங்களை எடுத்த ஹயக்ரீவர், அதுக்கப்புறம் அந்த வேதங்களை அவர் சரஸ்வதி தேவிட்ட கொடுக்கிறார். இப்படி இந்த மூவரையும் இன்றைய நாளில் நாம் வணங்கினோம் அப்படின்னா என்ன ஒரு கல்வியாக இருக்கட்டும், இல்லை நம்ம என்ன தொழில் எடுத்து பண்றோமோ அதற்கு ஒரு ஞானத்தை கொடுப்பதற்காக இந்த மூன்று தெய்வங்களுமே நமக்கு துணை இருந்து கல்வி, செல்வம், வீரம் அனைத்தையும் நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது தான் புராண வரலாறுகள் நமக்கு சொல்லுது. சக்தியோட நேயர்களுக்கு வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்ப்போம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்று நவராத்திரியினுடைய நவமி திதி. அனைவருக்கும் இனிய சரஸ்வதி பூஜையினுடைய நல்வாழ்த்துக்கள். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் மாலை 3:33 மணி வரையிலும் நவமி, அதற்கு மேல் தசமி திதி. இன்றைய நட்சத்திரங்கள் அதிகாலை 5:45 மணி வரையிலும் பூராடம், அதற்கு மேல் உத்திராடம்.
இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அதிகாலை 5:45 மணி வரையிலும் ரோகிணி, அதற்கு மேல் மிருகஷீரிடம். இன்று மேஷ ராசி அன்பர்களுக்கு சந்திர பகவான் மகர ராசியில சஞ்சாரம் செய்கிறார். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் இன்று உங்களுக்கு அலைச்சலை கொடுக்கலாம். நீண்ட தூரம் உங்களுக்கு இன்றைய நாளில் பிரயாணங்கள் காத்திருக்கிறது. இன்றைய நல்ல நாளில் உங்களினுடைய குடும்பத்திற்கு வருகை தர இருப்பவர்களால் சில நற்செய்திகளையும் சுப காரியங்களையும் பார்க்கலாம். எண்ணிய காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு நிறைவேறும். மனதிற்கு நல்ல ஒரு திருப்தி மற்றும் ஆனந்தமான நாளாக அமைகிறது. குடும்பம், பிள்ளைகள் மற்றும் மற்ற உங்களினுடைய வேலைகள் அனைத்தும் மனதிற்கு திருப்தியாகவே அமைகிறது. இன்று இந்த சரஸ்வதி பூஜையில் ஹயக்ரீவரை உபாசனை செய்து மற்றும் விநாயகர் ஆலயம் செல்வது நல்லது. ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு வெற்றியான நாளாகவே இருக்கும். இன்று மாலை நேரத்தில் உங்களுக்கு நற்செய்திகளும் உண்டு. மாத பிறப்பான இன்று உங்களுக்கு சில தன லாபங்கள் காத்திருக்கிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணபாக்கிகளும் வரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று சரஸ்வதி பூஜையான நல்ல நாளில் ஹயக்ரீவரை வணங்கி மற்றும் சரஸ்வதி தேவியையும் வணங்கலாம். குழந்தைகளுக்கு வித்யாரம்பம் பண்ணுவது நல்லது. மிதுன ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு மனதில் நல்ல சந்தோஷமும் மன நிறைவும் கிடைக்கும். சந்திர பகவான் இன்னைக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறார். சந்திராஷ்டமம் அப்படின்னு சொன்னாலும் கூட மிருகசீரிஷம் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நற்பலன்களை காத்திருக்கிறது. புதன்கிழமையான இன்றைய நாளில் மகாவிஷ்ணு ஆலய வழிபாடு சிறந்தது. கருட பகவானுக்கு தீபம் ஏற்றுவதும் மற்றும் ஆஞ்சநேயருக்கு செய்வதும் இன்று கிரக தோஷங்கள் தீரும். கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் கணவன் மனைவி விவகாரங்களில் நல்ல ஒரு மன திருப்தியை கொடுப்பார். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையலாம். மனதிற்கு திருப்தியான நாளாகவே அமைகிறது. பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல செய்தி இன்றைய நாளில் உங்களுக்கு கிடைக்கும். விநாயகர் மற்றும் முருகப்பெருமானை இன்றைய நாளில் வணங்கலாம். சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாகவே இருக்கும். சந்திர பகவான் 6ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த 6ஆம் இடத்திற்கான சந்திரனினால் உங்களுக்கு தன லாபங்கள் நிறைந்திருந்தாலும் அலைச்சல்களும் அதிகமாகவே இருக்கும். இன்று ஒரு சிலருக்கு அலுவலக ரீதியாக நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. இருசக்கர வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது இது குறித்து நீங்கள் நல்ல முடிவுகளை எடுக்கலாம். இன்று உங்களினுடைய வீட்டில் பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. கன்னிராசி அன்பர்கள், கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும்.
சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜையான இன்றைய நாளில் உங்களுக்கு சில நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. இன்று சந்திரன் உங்களுக்கு 5ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். பிள்ளைகளினால் மன நிறைவும் சந்தோஷமும் உண்டு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பாரங்கள் தீரும். கொடுக்கல் வாங்கல் ஆகிய விவகாரங்களில் உங்களுக்கு இருந்து வந்த மனதில் குழப்பங்களும் இன்றைய நாளில் தீரலாம். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே உற்சாகமான நாளாக இருக்கும். 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், 5ஆம் இடத்தில் ராகு மற்றும் 6ஆம் இடத்தில் சனி பகவான். இந்த கிரக சஞ்சாரங்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். இன்று பல நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நபர்கள் மூலமாக தன லாபங்கள் உண்டு. வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் இன்றைய நாளில் உங்களுக்கு வெற்றி செய்தியாகவே அமையும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் தீரும். ஏற்கனவே உங்களினுடைய நண்பர்கள் மூலமாக சில பண பிரச்சனைகள் மற்றும் சில வாக்குவாதங்களும் குழப்பங்களும் இருந்திருக்கலாம். இது இன்றைய நாளில் பெரியவர்களின் தலையீட்டினால் மாறும். இன்றைய நாளில் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மனபாரங்கள் இல்லை. பண பிரச்சனைகள் இருந்தாலும் கூட குடும்பத்தில் அமைதி உண்டு. தனுசு ராசி அன்பர்கள், இன்றைய சந்திரன் 2ஆம் இடத்தில் இருக்கிறார். 2இல் சந்திரன், 3இல் ராகு, 4இல் சனி. இப்படிப்பட்ட ஒரு சஞ்சாரத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் வெற்றி அடையும். மனதிற்கு திருப்தியான நாளாகவும் அமைகிறது. பிடித்தவர்களை இன்றைய நாளில் சந்திப்பது உங்களுக்கு மனதிற்கு மட்டில்லா ஆனந்தத்தை தரும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பார்வை மனதிற்கு திருப்தியான ஒரு வாழ்க்கையும் மன வாழ்க்கையையும் அமைய வாய்ப்புகளை கொடுக்கும். மகர ராசி நேயர்கள், இன்று மகர ராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. சந்திர பகவான் உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். பல நாட்களாக இருந்து வந்த மனசோர்வு தீரும். எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் இன்றைய நாளில் உங்களுக்கு வெற்றியடையும். பெரியவர்களின் ஆசீர்வாதத்தோடு இந்த நாளை தொடங்கலாம். இன்று ஆலய வழிபாடுகளும் மற்றும் மகர ராசி அன்பர்களுக்கு சில முக்கியமான பொறுப்புகளும் முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய நாளாக அமைகிறது. கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. கும்பராசி அன்பர்களுக்கு சந்திரன் 12ஆம் இடத்தில் இருப்பதனால் இன்று விரயங்கள் இருந்தாலும் கூட மனதில் சந்தோஷங்கள் உண்டு. கும்பராசி நேயர்களுக்கு குரு பகவானின் அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. புதன்கிழமையான இன்றைய நாளில் பெருமாள் ஆலய வழிபாடும் மற்றும் பெரிய திருவடி சிறிய திருவடியை சேவிக்கலாம். இன்று கருட பகவானுக்கு தீபம் ஏற்றி சர்க்கரை பொங்கல் தளிகை விட்டால் உங்களினுடைய எண்ணங்கள் நிறைவேறும். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் இந்த மீனராசி நேயர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் தீரும். ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான், 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன், இவர்களின் சஞ்சாரம் கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கலாம். நீண்ட நாட்களாக இருந்து வந்த ஒரு மனப்போராட்டங்கள் மாறும்.
இந்த மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் ஒரு சில உறவினர்கள் மூலமாக சில குழப்பங்கள் வந்து போகலாம். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.